அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பிரார்த்தனைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பிரார்த்தனையை விட ஒரு சிறந்த ஆயுதம் அஸ்ஸிலாஹுல் முஃமின் அத்துஆ. இறை நம்பிக்கையாளர்களினுடைய ஆயுதம் பிரார்த்தனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்து விடுகிறான், அல்லாஹ் ஒரு கஷ்டத்தை கொடுத்து விடுகிறான், உடனே அந்த இறை நம்பிக்கையாளன், அல்லாஹுவின் தூதர் கற்றுக் கொடுக்கிறார், எந்த ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுக்கிறான், அல்லாஹ் ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறான், அந்த கஷ்டம் வந்த முதல் நாள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வஹ்லுஃப் லி கைரன் மின்ஹா என்ற இந்த வார்த்தையை யார் கூறுவார்களோ கண்டிப்பாக அல்லாஹ் அந்த சோதனையை நீக்குவான். என்ன அர்த்தம்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜிர்னி, யா அல்லாஹ் நீ எனக்கு ஒரு முசீபத்தை கொடுத்திருக்கிறாய், அது நோயாக இருக்கலாம், மரணமாக இருக்கலாம், சில நேரங்களிலே சில சோதனைகள் முடிவே இல்லாததை போன்று தெரியும். இமாம் இப்னு கய்யிம் ரஹிமகுல்லா சொன்னார்கள், உனக்கு அல்லாஹ்வினுடைய நீதியின் அடிப்படையில் அல்லாஹ் உனக்கு ஒரு கதவை பூட்டினால், அல்லாஹுவின் ரஹ்மத்தின் அடிப்படையில், அல்லாஹுவின் இரக்கத்தின் அடிப்படையில் நீ பொறுமை காத்தால் அல்லாஹ் உனக்கு பல வாயில்களை திறப்பான். அல்லாஹ் ஒரு ஹுக்கும், அல்லாஹ்வுக்கென்று ஒரு நியதி இருக்கிறது. அல்லாஹ் கதா கதிரிலே எழுதிவிட்டான். சில நேரங்களிலே அந்த கதா கதிரை அல்லாஹ் முழுமையாக நிறைவேற்றுவான். அந்த கதா கதிரின் மூலியமாக உனக்கு ஒரு வாயில் அடைக்கப்பட்டு விட்டால் நீ பொறுமையாக உன் ரப்பை நம்பினால் கண்டிப்பாக அந்த கதா கதிரை விடவும் அல்லாஹ் அதிகமாக இரக்கமுடையவன். அந்த இரக்கத்தை கொண்டு அல்லாஹ் உனக்காக இரண்டு வாயிலை திறப்பான் என்பதாக இமாம் இப்னு கய்யிம் கூறினார்கள். அதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இதா அஸாப முஸீபா, ஏதாவது ஒரு முசீபத் உங்களை தீண்டிவிட்டால், ஒரு சோதனை உங்களுக்கு வந்துவிட்டால் உடனடியாக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி. கண்களிலிருந்து கண்ணீர் வடியலாம், ஆனால் உள்ளத்தில் அந்த கவலை இறங்கக்கூடாது. உள்ளம் கவலைப்பட்டாலும் கூட அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் மட்டுமே கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி, யா அல்லாஹ் இந்த முசீபத்தை விட்டு என்னை நீ நீக்குவாயாக. வஹ்லுஃப் லி கைரன் மின்ஹா, இதை விட ஒரு சிறந்த வாழ்வை, இதை விட ஒரு சிறந்த சூழலை நீ எனக்கு தருவாயாக என்று நீங்கள் உடனே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைக்கு பதில் கொடுப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய இந்த செய்தியை இமாம் முஸ்லிம் ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள். இரண்டாவதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா அஸாப அப்துன், ஒரு அடியானுக்கு ஒரு சோதனை வந்து விட்டால், இமாம் திர்மிதி இதை சஹீஹாக்குகிறார்கள். உலகத்தினுடைய எல்லா ஹதீஸினுடைய அறிஞர்களும் இதை சஹீஹ் என்று கூறுகிறார்கள். மா அஸாப அப்துன், ஒரு அடிமையை ஒரு சோதனை தீண்டி விட்டால், அஹம்முன் வலா ஹஸ்னுன், கவலையோ துன்பமோ ஒரு அடியானை தீண்டிவிட்டால் உடனே அவன் தனிமையில் அமர்ந்து இப்படி பிரார்த்திக்கட்டும், அல்லாஹும்ம அல்லாஹுவே இன்னி அப்துக், நான் உனது அடிமையா அல்லாஹ், இப்னு அப்திக், உனது அடிமையினுடைய குமாரன் யா அல்லாஹ். இப்னு அமதிக், உனது அடிமை பெண்ணினுடைய மகன் யா அல்லாஹ். நாசியத்தி பியதிக், எனது நெற்றிகள் உன்னுடைய கரத்தில் இருக்கிறது யா அல்லாஹ். மாதின் ஃபீ ஹுக்முக், உனது நீதம் முன்னால் கழிந்து விட்டது. நீ எதை நாடுகிறாயோ, நீ எதை எனது கலாவில் எழுதினாயோ அது நடந்து விட்டது யா அல்லாஹ். அதுலுன் ஃபீ கதாவுக், உனது தீர்ப்பு மிக நீதமானது யா அல்லாஹ். எனது குழந்தை மரணித்து விட்டதா? அல்லாஹ்வினுடைய பிரார்த்தனை என்ன? அதுலுன் ஃபீ கதாவுக், உனது தீர்ப்பு மிக நீதமானது யா அல்லாஹ். நீ தீர்ப்பு கொடுத்ததுதான் மிக நீதம் யா அல்லாஹ். அஸ்அலுக அல்லாஹும்ம பிகுல்லி இஸ்மின், யா அல்லாஹ் உனது திருப்பெயரை கொண்டு நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். ஹுவலக சம்மைத பிஹி நஃப்ஸக், அந்த திருப்பெயர்களை உனக்கு நீனே சூட்டிக் கொண்டாய். அவ் அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக், அந்த திருப்பெயர்களை உனது வேதத்தின் மூலியமாக மக்களுக்கு நீ இறக்கி இருக்கிறாய். அவ் அல்லம் தகு அஹதம் மின் ஹல்கிக், அந்த திருப்பெயர்களை உனது இறை தூதர்களின் மூலியமாக மக்களுக்கு நீ கற்றுக் கொடுத்திருக்கிறாய். அவிஸ்தஅஸர்த பிஹி நஃப்ஸக், பல திருப்பெயர்கள் எங்களுக்கு தெரியாது, உனக்கு மட்டுமே உனது திருப்பெயர் பல திருப்பெயர்கள் தெரியும். அந்த திருப்பெயர்களையும் மொத்தமாக கேட்கிறோம் யா அல்லாஹ். அந்த ஜஅலல் குர்ஆன் அல் அஸீம ரபிஆ கல்பி, யா அல்லாஹ் இந்த குர்ஆனை எங்களினுடைய உள்ளத்திற்கு மருந்தாக ஆக்குவாயாக. வஜலா ஹுஸ்னி, எனது கவலையை போக்குவாயாக. வதஹாப ஹம்மி, எனது கஷ்டத்தை நீக்குவாயாக என்று ஒரு அடியான் சோதனையினுடைய நேரத்திலே தனிமையிலே அமர்ந்து பிரார்த்தனை செய்தால் சொல்வது யார்? மந்திரமா தந்திரமா? அப்தலஹுல்லாஹு ஹைரன், உடனடியாக அல்லாஹ் அவனுக்கு சிறந்த வாழ்வை கொடுப்பான். அபூ லுபாபா என்ற நபித்தோழர் மதீனாவினுடைய பள்ளியிலே தனிமையிலே அமர்ந்து அழுகிறார். ரசூலுல்லாஹ் அவர் தோளை பிடிக்கிறார்கள். ஹமா யுப்கீக யா அபா லுபாபா, ஏன் கதறுகிறாய், ஏன் தனிமையில் இருந்து அழுகிறாய், எதற்காக வேண்டி இப்படி தனிமையிலே அழுது கொண்டிருக்கிறாய்? யா ரசூலல்லாஹ், ஹம்முன் ஹுஸ்னுன் தைனுன், கடன் மிகைத்து விட்டது, அந்த கடனின் மூலியமாக கவலைகளும் கஷ்டங்களும் என்னை சூழ்ந்து விட்டது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா உஅல்லிமுக துஆ, நான் உனக்கு ஒரு பிரார்த்தனையை கற்றுத் தருகிறேன். இதா அன்த குல்துஹு அத்ஹப அல்லாஹு ஹம்மக் வ கதா தைனக், நீ இந்த பிரார்த்தனையை செய்தால் கண்டிப்பாக அல்லாஹ் உனது கவலைகளை மகிழ்ச்சியாக ஆக்குவான், கண்டிப்பாக உனது கடன்களை அல்லாஹ் கொடுத்து நிறைவேற்றுவான். அல்லாஹுவின் தூதரே, அந்த பிரார்த்தனையை எனக்கு கற்றுத்தாருங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுசுன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால் என்ற இந்த பிரார்த்தனை அந்த நபித்தோழர் சொல்கிறார், நான் பிரார்த்தனை செய்தேன், அதற்கு பிறகு அல்லாஹ் எனது வாழ்வில் கவலைகளையே வைத்திருக்கவில்லை. அந்த பிரார்த்தனைக்கு பிறகு அல்லாஹ் என் கடனை அடைத்தான், அதற்கு பிறகு அல்லாஹ் என்னை கடன் கொடுப்பவனாக மாற்றிவிட்டான். நம்பிக்கைதான், மந்திரம் அல்ல, தந்திரம் அல்ல. இஹ்லாஸோடு நம்ப வேண்டும். கையை தூக்குன உடனே கூரையை பிச்சுட்டு போடாது, கொஞ்சம் பொறுத்திருக்க வேண்டும். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் பிரார்த்தனையை அங்கீகரித்துக் கொண்டே இருப்பான், எதுவரை? அடியான் அவசரப்படாத வரை. நாங்கள் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக இந்த பிரார்த்தனைகளை செய்து கொண்டே இருப்போம் என்று சொன்னால் அல்லாஹ் கண்டிப்பாக எங்களினுடைய தேவைகளை, எங்களினுடைய கவலைகளை, எங்களினுடைய கஷ்டங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீக்குவான். இறுதியாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சிறந்த வழிமுறைகளை எங்களுக்கு காட்டி கொடுத்தார்கள். அதில் மிக முக்கியமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒரு முஸ்லிமினுடைய கஷ்டத்தை நீக்குவானோ அல்லாஹ் அவர்களினுடைய கஷ்டத்தை நீக்குவான். சிரமப்படக்கூடியவர்களே, மனிதர்களினுடைய கஷ்டத்தை நீக்குங்கள், அல்லாஹ் உங்கள் கஷ்டத்தை நீக்குவான். மன் சத்ர முஸ்லிமன் சத்ரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா. யார் ஒரு முஸ்லிமினுடைய மானத்தை பாதுகாப்பானோ அல்லாஹ் உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் உங்களினுடைய மானத்தை பாதுகாப்பான். சிரமப்படக்கூடிய முஸ்லிமே, பிற முஸ்லிம்களினுடைய மானத்தை நீ பாதுகாத்தால் அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்தாமல், உன்னை கவலைப்படுத்தாமல் அல்லாஹ் உங்கள் மானத்தை பாதுகாப்பான். இர்ஹம் மன் ஃபிஸ் ஸமா இர்ஹம் மன் ஃபில் அருள் இர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், சிரமப்படக்கூடிய முஸ்லிமே, பூமியில் உள்ளவர்களின் மீது நீ இரக்கம் காட்டினால் வானத்தில் உள்ள அல்லாஹ் உன் மீது இரக்கம் காட்டுவான். மனிதர்களின் மீது நீ இரக்கம் காட்டு, அல்லாஹ் உன் மீது இரக்கம் காட்டுவான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் மனிதர்களுக்கு உதவி செய்வார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். சிரமப்படக்கூடிய முஸ்லிமே, மனித இனத்திற்கு நீ உதவி செய், அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுக்காக வேண்டி உணவூட்டினால் அல்லாஹ் உங்களுக்கு உணவூட்டுவான். ஒமன் சகாலில்லா, நீங்கள் ஒரு மனிதனினுடைய தாகத்தை நீக்கினால் அல்லாஹ் உங்கள் தாகத்தை நீக்குவான். ஒமன் அஃபாலில்லா, ஒரு மனிதனை நீங்கள் மன்னித்தால் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். ஒரு மனிதனுக்கு நீங்கள் ஆறுதல் படுத்தினால் உங்களினுடைய சோதனையின் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு ஆறுதல் படுத்துவான் என்றெல்லாம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியிருப்பதினால் பாசத்திற்குரிய உறவுகளே, இந்த அடிப்படையில் நாங்கள் சோதனையினுடைய காலத்தில் நாங்கள் பயணம் செய்வோமேயானால் முதன்மையாக சோதனை என்பது எங்களுக்கு மட்டுமல்ல, முழு உலகத்திற்கும் அல்லாஹ் சோதனை வைத்திருக்கிறான். எங்களுக்கு ஒரு சோதனை வந்தால் எங்களை விட பெரிய சோதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களை கொஞ்சம் கண் திறந்து பாருங்கள். இரண்டாவதாக, அந்த சோதனையில் மிக பொறுமையாக இருங்கள்.
மூன்றாவதாக, நம்பிக்கையோடு இருங்கள். அல்லாஹ் எனக்கென்று ஒரு விடியலை வைத்திருக்கிறான், அந்த விடியல் மிக சமீபத்தில் இருக்கிறது என்பதாக நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள். அல்லாஹ்வின் மீது நீங்கள் தப்பெண்ணம் கொண்டு விடாதீர்கள். நான்காவதாக, அல்லாஹுவின் தூதர் இந்த பிரார்த்தனையை விட சிறந்த ஆயுதம் எதுவும் இல்லை. அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பிரார்த்திக்கும் காலமெல்லாம், குறிப்பாக கஷ்ட நேரத்தில், கவலை நேரத்தில் பிரார்த்திக்கக்கூடிய இந்த பிரார்த்தனைகளை மனனம் செய்து இதை அர்த்தத்தோடு நாங்கள் பிரார்த்திக்கும் பொழுது அல்லாஹ் எங்களினுடைய சோதனைகளை நீக்குவான். ஐந்தாவதாக, அல்லாஹ்வின் தூதர் மனித குலத்திற்கு உதவி செய்தால், மனிதர்களின் மீது இரக்கம் காட்டினால், மனிதர்களுக்கு உதவி செய்தால், மனிதர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் என்று கூறினார்களா இல்லையா? இந்த மனிதநேயத்தை நாங்கள் கடைபிடித்தால் அல்லாஹ் கண்டிப்பாக எங்களின் மீதும் மனிதநேயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைபிடிப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய எல்லா சூழலிலும் அவனினுடைய சோதனைகளிலிருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். தப்பித்தவறி இயற்கை ரீதியாக, அல்லாஹ்வுடைய சுன்னா ரீதியாக எங்களை ஒரு சோதனைகள் தாங்கும் என்று சொன்னால், தாக்கும் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்காக வேண்டி பொறுமை காக்கக்கூடிய, அல்லாஹ்வின் மீது மட்டுமே நம்பிக்கை கொள்ளக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்கட்டும். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.